எங்கள் ஊர் ஹோட்டலில் எல்லாம் பருப்பு தாராளமாக போட்டு ஒரு keerai கூட்டு கொடுப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நானும் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த ஹெல்த்தியான keerai கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 1 கப் துவரம் பருப்பு, அரை கப் பாசி பருப்பை கழுவிட்டு கூடவே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்து 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு, வத்தல் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம், 4 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கழுவி கட் பண்ணி வச்சுருக்க அரைக்கீரையும் சேர்த்துக்கலாம். keerai நல்லா வெந்து சுருண்டு வரும்போது வேக வச்சுருக்க பருப்பை நல்லா மசிச்சுட்டு இதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ 2 கொதி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிங்கன்னா ருசியான keerai கூட்டு ரெடி. நீங்கள் மற்ற கீரையை வச்சு செஞ்சாலும் இந்த கூட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். keerai சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.